இஸ்ரேலிய படைகள் gaza மீது தொடர்ந்து கொடிய தாக்குதல். ட்ரம்பின் திட்டத்தில் ஒட்டிக்கொண்ட எகிப்து. gaza மீதான இஸ்ரேலின் போர் தார்மீக தவறு என முத்திரை குத்தல். மேற்கு சூடானில் செல் தாக்குதல், பலர் பலி. பியூனஸ் அயர்ஸில் நடந்த போராட்டம் 150 பேர் கைது. ரஷ்யாவில் ஏற்பட்ட தீ விபத்து, பலர் உயிரிழப்பு. குரூ 10 விண்கலத்தை விண்வெளியில் ஏவும் திட்டம் நாசா ஒத்திவைப்பு. வடக்கு gaza நகரின் சூஜாஜா பகுதியில் ஒரு வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக குட் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் தெற்கில் israel எல்லைக்கு அருகில் உள்ள கான் யூனிஸிற்கு கிழக்கே கடுமையான துப்பாக்கிச்சூடு நடந்ததாக ஷெஹாப் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய படைகள் gaza மீது தொடர்ந்து கொடிய தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சமீபத்திய 24 மணி நேர அறிக்கையிடல் காலத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது 5 பேர் இறந்ததாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எகிப்து தலைமையிலான திட்டம் செயல்படாது என்றும் அவர்கள் ட்ரம்பின் திட்டத்தில் ஒட்டிக்கொண்டிருப்பதாகவும் அமெரிக்க அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இன்று தோஹாவில் நடைபெறும் விவாதங்கள் முக்கியமானவை. gaza வில் இப்போது தீவிர குண்டுவெடிப்பு இல்லை என்பதும் உண்மைதான். எனவே உலகெங்கிலும் உள்ள ஊடகங்கள் அவ்வளவு கவனம் செலுத்தவில்லை. ஆனால் gaza வில் குளிர்காலத்தில் பசி மற்றும் நோய் ஆபத்தானவை. gaza முன்பு போலவே இப்போது மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது அவ்வளவு அவசரமாக இல்லை. gaza மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு போர் நிறுத்தத்தின் நிரந்தரத்தை விரிவுபடுத்தக்கூடிய கூட்டங்களை நடத்துவது அவசியம் என குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் தேசிய புலனாய்வு இயக்குநரான துல்சி காபார்ட் gaza மீதான இஸ்ரேலின் போரை விமர்சிப்பவருக்கு வழங்கப்பட்டு முக்கிய புலனாய்வு பணியை திரும்ப பெற்றுள்ளதாக ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. வாஷிங்டன் சிந்தனை குழுவான பாதுகாப்பு முன்னுரிமைகளில் மூத்த உறுப்பினரான டேனியல் டேவிஷை பணி ஒருங்கிணைப்புக்கான தேசிய புலனாய்வு துறையின் துணை இயக்குநராக நியமிக்க காபர்ட் திட்டமிட்டிருந்தார். இந்த பணியில் அவர் வெள்ளி மாளிகையில் விளக்கங்களை நடத்தியிருப்பார். டேவிஸுக்கு அந்த பாத்திரம் வழங்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மேலும் அவர் பின்னணி சரிபார்ப்புக்கு உட்படுத்தப்பட்டதாக ஜூ தி இன்சைடர் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் முன்மொழியப்பட்ட நியமனம் பற்றி செய்தி ட்ரம்ப் நிர்வாகத்தின் israel சார்பு கூறுகளிடமிருந்து பின்னடைவை ஏற்படுத்தியது மற்றும் கப்பார்ட் தனது முடிவை மாற்றி அமைத்தது என்று பொலிட்டிகோ மற்றும் தி நியூயார்க் டைம்ஸ் இரண்டிலும் செய்திகள் தெரிவிக்கின்றன. டேவிட்ஸ் முன்னர் அமெரிக்காவின் வெளிநாட்டு தலையீடுகள் குறித்து சந்தேகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். gaza மீதான இஸ்ரேலின் போருக்கு வாஷிங்டனின் ஆதரவை மூலோபாயம் மற்றும் தார்மீக தவறு என்று முத்திரை குத்தியுள்ளார். மேலும் அது ஒரு தேசமாக நமது தன்மையின் மீது ஒரு கறை என்றும் கூறினார். டேவிஸுக்கு ஒரு சலுகை வழங்கப்பட்டதா அல்லது அது இப்போது திரும்ப பெறப்பட்டுள்ளதா என்பதை ட்ரம்ப் நிர்வாகம் உறுதிப்படுத்தவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கு சூடானில் உள்ள வடக்கு டார்பர் மாநிலத்தின் தலைநகரான எல் பாஷரில் உள்ள குடியிருப்பு பகுதிகள் மற்றும் ஒரு தங்குமிட மையத்தின் மீது துணை ராணுவ விரைவு ஆதரவு படைகள் நடத்திய செல் தாக்குதலில் குறைந்தது 10 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 23 பேர் காயமடைந்தனர் என்று சூடானிய ஆயுதப்படைகள் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு எதிரான அவர்களின் குற்றங்களின் புதிய அதிகரிப்பில் கிளர்ச்சியாளர்கள், போராளிகள் எல் பாஷர் நகரத்திலும் 37 120 மில்லிமீட்டர் பீரங்கி குண்டுகளுடன் ஒரு தங்குமிட மையத்திலும் செல் தாக்குதல் நடத்தினர் என்று SAFஇன் 6வது காலாட்படை பிரிவு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் 3 வயது சிறுமி உட்பட 10 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 23 பேர் காயமடைந்தனர். சிலர் பலத்த காயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவ வசதிகளுக்கு மாற்றப்பட்டனர் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. RSF பாஷரில் உள்ள முக்கிய இடங்களை குறிவைத்து ட்ரோன்களையும் ஏவியது. ஆனால் ராணுவத்தின் வான் பாதுகாப்பு அவர்களை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியது என்று SAF தெரிவித்துள்ளது. எல் பாஷரில் நடந்த தாக்குதல் குறித்து RSF இருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. எல் பாஷர் கடந்த ஆண்டு மே 10 முதல் SAF மற்றும் RSF இடையே கடுமையான மோதல்களின் தளமாக இருந்து வருகின்றது. 2023 ஏப்ரல் நடுப்பகுதியிலிருந்து SAF மற்றும் RSF இடையே ஒரு பேரழிவுகரமான மோதலால் சூடான் பீடிக்கப்பட்டு வருகின்றது. இது குறைந்தது 29,683 உயிர்களை கொன்றது என்று ஐக்கிய நாடுகள் சபையால் மேற்கோள் காட்டப்பட்ட நெருக்கடி கண்காணிப்பு குழுவான ஆயுத மோதல் இருப்பிடம் மற்றும் நிகழ்வு தரவு தெரிவிக்கின்றன. சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பின் மதிப்பீடுகளின்படி இந்த மோதல் சூடானுக்கு உள்ளேயும் வெளியேயும் 15 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை இடம்பெயர்த்துள்ளது. பியூனஸ் அயர்ஸின் மையத்தில் நடந்த போராட்டங்களின் போது 150 பேர் கைது செய்யப்பட்டதாக அர்ஜென்டினா பாதுகாப்பு அமைச்சர் பாட்ரிசியா புல்ரிச் இன்றைய தினம் தெரிவித்தார். சுமார் 15 தொடக்கம் 17 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்தனர். 150 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்தவர்களில் பலர் ரசிகர்கள், இடதுசாரிகள் கொல்ல தயாராக வந்தனர் என்று புல்ரிச் LN plus ஒளிபரப்பாளர்களுக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் போராட்டங்களின் போது குறைந்தது 53 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 11 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்று லானேசியன் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்டடத்திற்கு வெளியே ஒரு போராட்டம் நடந்தது. ஓய்வூதியதாரர்கள் சிறந்த வாழ்க்கை நிலைமைகளுக்காக வாதிட்டனர். கால்பந்து ரசிகர்கள் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வந்தனர். சதுக்கத்திலும் அருகிலுள்ள தெருக்களிலும் சுமார் 2000 பேர் கூடியிருந்தனர். ஆர்ப்பாட்டத்தின் தொடக்கத்திலிருந்தே போலீசாருடன் மோதல்கள் தொடங்கின. போராட்டக்காரர்கள் பெரும்பாலும் இளைஞர்கள் காவல்துறை அதிகாரிகள் மீது குச்சிகள், பாட்டில்கள் மற்றும் கற்களை வீசினர். இது பிந்தியவர்களை கண்ணீர் புகை மற்றும் நீர் பீரங்கிகளை பயன்படுத்த தூண்டியது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் தூரக்கிழக்கில் உள்ள ஒரு நகரமான பிளாகோவெஷென்ஸ்கில் உள்ள ஒரு அலுவலக கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 பேர் இறந்த நிலையில் 3 பேர் காயமடைந்துள்ளனர் என்று ரஷ்ய அவசர கால சூழ்நிலைகள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. EMERCOM தீயணைப்பு வீரர்கள் 10 பேரை மீட்டனர். அவர்களில் 3 பேர் காயமடைந்தனர். துரதிருஷ்டவசமாக 5 பேர் இறந்தனர் என்று EMERCOM டெலிகிராமில் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் 180 சதுர மீட்டர் பரப்பளவை உள்ளடக்கிய தீ அணைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு குரூப் 10 மிஷன் ஏவுவது மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. முன்னதாக பால்கன் 9 ராக்கெட்டின் ஹைட்ராலிக் அமைப்பில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக குரூ 10 மிஷன் லிப்ட் ஆப் ரத்து செய்யப்பட்டதாக நாசா தெரிவித்துள்ளது. அடுத்த ஏவுதல் வாய்ப்பு இன்று இரவுக்கு முன்னதாக திட்டமிடப்படவில்லை என அது கூறியது. நாசாவின் ஸ்பேஸ் எக்ஸ் Crew 10 இப்போது நாளைய தினம் இரவு இலக்கு வைக்கின்றது. டிராகனின் விமான பாதையில் அதிக காற்று மற்றும் மழைப்பொழிவு காணப்பட்டுள்ளதால் இன்றைய தினம் ஏவுதல் முயற்சியை நிறுத்த மிஷன் மேலாளர்கள் நேற்று மாலை கூடி முடிவு செய்தனர் என நாசா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. க்ரூ 10 மிஷனில் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஆன் மெக்லைன் மற்றும் நிக்கோல் ஐர்ஸ், ஜப்பானிய விண்வெளி வீரர் டகுஜா ஒனிஷி மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் கிரில் பெஷ்கோவ் ஆகியோர் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. டெக்சாஸ் டெக்கில் ஒரு துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக பிரதான வளாகம் மற்றும் சுகாதார அறிவியல் மையம் இரண்டிலும் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக வளாகத்தில் அவசர சேவைகள் உள்ளன. அங்கு காற்றில் தெரியும் புகை காணப்பட்டது. சம்பவ அறிக்கைகளை தொடர்ந்து டெக்சாஸ் தொழில்நுட்ப சுகாதார அறிவியல் மையம் முன்னெச்சரிக்கை வெளியேற்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டது. லூபாக் தீயணைப்பு மீட்பு நிறுவனத்தின்படி வெடிப்பால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருப்பினும் அந்த இடம் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. அதிகாரிகள் விசாரணை நடத்தி வரும் நிலையில் லிங்கன் தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினர் இரவு 7 மணியளவில் பொறியியல் ஹி பகுதியில் எரிவாயு கசிவு குறித்த எச்சரிக்கைகளுக்கு பதிலளித்தனர் மற்றும் புகை மற்றும் தீப்பிழம்புகளை வெளியிடும் பல மென்கோள்களை கண்டறிந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெக்சாஸில் ஒரு பெரிய மத நிறுவனத்தை நிறுவி முன்னர் நம்பிக்கை விடயங்களில் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு ஆலோசனை வழங்கிய ராபர்ட் மோரிஸ் நேற்றைய தினம் குழந்தை பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டதாக ஒக்லகோமாவின் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. 63 வயதான மோரிஸ் 1980களில் சிண்டி கிளமிஷியர் குழந்தையாக இருந்தபோது துஷ்பிரயோகம் செய்ததாக பொது குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கடந்த கோடையில் டஸ்லாஸை தளமாக கொண்டு கோட்வே சர்ச்சின் மூத்த போதகர் பதவியிலிருந்து விலகினார். 12 முதல் 14 வயது வரை பாதிக்கப்பட்டவரின் நெருக்கமான பகுதிகளை அவர் தகாத முறையில் தொட்டதாக கண்டறிந்து ஒரு குழந்தைக்கு எதிரான தகாத செயலுக்காக மோரிஸுக்கு எதிராக 5 குற்றவியல் குற்றச்சாட்டுகளை ஒரு கிராண்ட் ஜூரி வெளியிட்டது. சட்ட ஆவணங்கள் பாதிக்கப்பட்டவரை முதலெழுத்துக்களால் மட்டுமே அடையாளம் காண்கின்றன. தற்போது 55 வயதாகும் மற்றும் ஒக்லகோமாவில் வசிக்கும் பாதிக்கப்பட்டவர் டல்லாஸ் மார்னிங் நியூஸிடம் 1982ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஒக்லகோமா இல்லத்தில் அப்போது பயண பிரசங்கியாக இருந்து மோரிஸுக்கு அவரது குடும்பத்தினர் விருந்தோம்பல் வழங்கிய போது துஷ்பிரயோகம் தொடங்கியதாக தெரிவித்தார். இந்த நிகழ்வுகளை குற்றவியல் துஷ்பிரயோகம் என்று அங்கீகரிப்பதற்கு பல ஆண்டுகள் ஆனது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.